ஆக்சுவலாக நீங்கள் டேட்டு பார்த்தீங்கன்னா பத்து ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அமர்நாத் யாத்ராவுக்கு போகிறேன். ஏன்னா ஃபஸ்ட் டைம் அமர்நாத் யாத்ராவுக்கு போகிறது. அதாவது இப்போ வீட்டில் இருந்து பைக் டாக்ஸியில் கோயிலம்பாக்கம், சென்னை கோயிலம்பாக்கத்துலேருந்து சென்னை விமான நிலையம் வரத்துக்கு நூற்றி ஐம்பது ரூபா பே பண்ணிக்கிறேன். இது ஃபஸ்ட்டு எக்ஸ்பென்சஸ். இதுக்கு இல்லாமல் இன்னும் ஃப்ளைட் டிக்கெட்டு சென்னை டு ஸ்ரீநகர், அடுத்து ஜம்மு அண்ட் காஷ்மீர் டு சென்னை, அடுத்தது ஸ்ரீநகர் டு கட்ரா. இப்போ வந்தே பாரத் புதுசாக விட்டுருக்காங்க பார்த்தீங்கன்னா அந்த ட்ரெயின், அதோட காஸ்ட் எல்லாம் முன்னே போக போக நான் அங்கே யாத்ரா தொடங்குற இடத்துலேருந்து உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். சென்னை விமான நிலையத்துலேருந்து கிளம்புறோம். நீங்கள் ஸ்ரீநகர் போகிற மாதிரி இருந்தால் அந்த பஸ் வெயிட்டிங் லான்ச்சில் வந்து நீங்கள் சென்னையிலேருந்து டெல்லிக்கு வந்திருப்பீங்க பார்த்தீங்களா, அந்த போர்டிங் பாஸிங்க காமிச்சிங்கன்னா இந்த மாதிரி பஸ் டிக்கெட்டை கொடுத்துருவாங்க. அந்த பாருங்கள், இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் டெர்மினல் த்ரீன்னு சொல்லிட்டு இதை கொடுத்துருக்காங்களா. இந்த இந்த அதாவது நம்ம இந்த டிக்கெட் எடுத்துகிட்டு போய்க்கலாம். இது வந்து இந்த பஸ்ஸு டிக்கெட், இதான் தான் டிக்கெட், இது இது பேர் டிக்கெட்டே கொடுத்துட்டாங்க. நம்ம ஏறி டெர்மினல் ஒன்றுக்கு பஸ் ஏறி போக வேண்டியது தான். இதுதாங்க டி ஒன் டெர்மினல். இப்போ நம்ம வந்து டெல்லி ஏர்போர்ட்டில் இறங்கணும் பார்த்தீங்கன்னா, டெல்லி ஏர்போர்ட்லேருந்து அங்கே இதுக்கு முன்னாடி வீடியோ சொல்லிட்டேன் பார்த்தீங்கன்னா, அந்த பஸ் டிக்கெட் வாங்கி ஏறி ஒரு கிட்டத்தட்ட இருபது நிமிஷம் கூட ட்ராவல் இல்லை, இறங்கிட்டிங்கன்னா டி ஒன் டிஸ்பாச்சர் ஸ்ரீநகர் போகிறதுக்கு. இப்போ இங்கேருந்து நம்ம ஸ்ரீநகர் போகணும்.